பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம மாசி மாதத்திலே வரக்கூடிய மகா சிவராத்திரி வந்துவிட்டது. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். அதாவது சதுர்த்தசி திதி சிவராத்திரியாக ஒவ்வொரு மாதமும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதுல மாசி மாதம் வரக்கூடிய சதுர்த்தசி திதி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது. 15 திதிகள்ல 14வது திதிக்கு அதிபதி ருத்ரன் ஆவார். அந்த ருத்ரனினுடைய ராத்திரியே சிவராத்திரியாகும். அம்பாளுக்கு நவராத்திரி, ஆனா சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி. ஆக நம்ம மாதம் 2 முறை சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. பல புராண கதைகள் இந்த சிவராத்திரியை தொடர்பு கொண்டு சொல்லப்படுகின்றது. ஒரு சமயம் உமையவள் விளையாட்டாக சிவபெருமானுடைய கண்ணை 2 கரங்களாலும் மறைத்தார். அதனால் ஈரேழு லோகங்களும் இருண்டு விட்டு அசையாமல் ஒரு நொடி நின்று விட்டது. அதனால ஐயோ நம்ம தெரியாம தவறு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு பார்வதி தேவியார் உலகம் ஈரேழு 14 லோகங்களும் இருளால் சூழப்பட்டதால் அந்த காலத்துல ருத்ரர்கள்லாம் ஒன்று சேர்ந்து உலகினுடைய இன்னல் இங்க சிவபெருமானை அர்ச்சித்து வழிபட்டார்கள். உமையவம்மளும் அந்த 4 ஒரு ஜாமத்துல 4, ஒரு ராத்திரிக்கு 4 ஜாமம் வரும், பகலுக்கு 4 ஜாமம் வரும். அந்த ராத்திரியில 4 ஜாமம் தொடர்ந்து ஒவ்வொரு ஜாமத்திற்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேக பூஜைகள் செய்து சிவபெருமானை துதித்து வந்தார்கள். அதனால சிவபெருமான் 2 கண்ணம் 3 நாளும் பரவாயில்லன்னு உமையவளனுடைய பிரார்த்தனைக்கு விடை கொடுத்து நெற்றிக்கண்ணை திறந்து உலகிற்கு ஒளி வழங்கினார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாற்கடல்ல இந்த அமுதம் வேண்டி தேவர்கள் ஒருபுறம், அசுரர்கள் இன்னொரு புறம் மந்திரமலையை வைத்து வாசிங்கிற பாம்பை மத்தாக வைத்து கடந்த போது ஆழகால விஷம் தோன்றியது. அதனால எல்லோரும் மயக்கமுற்றார்கள். அப்ப அவர்களை அந்த விஷத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக சுந்தரரை அந்த விஷத்தை உருட்டி உருண்டையாக கொண்டு வர சிவபெருமான் பணித்தார். அந்த ஆழகால விஷ உருண்டையை அவர் போட்டு விழுங்கும் போது உமையம்மாள் கண்டத்திலே கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிட்டாங்க. அதனால அந்த விஷம் உடம்புக்குள் செல்லாமல் கண்டத்திலே நீலகண்டமாக மாறி சிவபெருமானை காண்பித்தது. சிவபெருமானுக்கு அப்பொழுது ஏற்பட்ட அந்த துயரங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு 30 முக்கோடி தேவர்களும் அந்த திரையோதசிக்கு முந்தின சதுர்த்தசி திதியில 4 காலமும் இரவு முழுவதும் விழித்து சிவபூஜை செய்து வந்தார்கள். அதனாலும் இந்த சிவராத்திரி உதயமானதாக சொல்வார்கள். அதே போல ஒரு சமயம் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெரியவர்கள் என்ற ஒரு ஆணவத்திலே சிவனிடம் வந்து எங்கள்ல யார் பெரியவங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லும் போது, ஒண்ணு இல்ல, நான் அப்படியே ஒரு நெடிய தீப்பிழம்பாக நிற்கின்றேன். பிரம்மா நீ மேல போய் என்னுடைய உச்சியை பார்த்து வா, விஷ்ணு நீ கீழே பாதாளத்துல போய் என்னுடைய அடியை கண்டுபிடித்து வா. யார் முதலில் அடியையோ முடியையோ கண்டுபிடிக்கிறீர்களோ அவர்களே நான் சிறந்தவர்னு சொல்றேங்கிறாரு. பிரம்மா போயிட்டே இருக்காரு. எவ்வளவு தூரம் போயும் யுகம் யுகமாக பயணம் செய்கின்றார். போய் ஒன்னும் கண்டுபிடிக்க முடியல. வழியில ஒரு தாளம்பூ வந்து மேல இருந்து விழுந்துட்டு இருக்குது. தாளம்பூவே நீ எங்க வர, எங்கிருந்து வரணும்னா, நான் சிவபெருமானுடைய உச்சி, இந்த தீப்பிழம்பனுடைய உச்சியிலிருந்து வரணும்னு. சரி, நான் கீழே போய் உன்னை சாட்சியா வச்சு சொல்றேன், அதனால நீ வந்து நான் முடியை பார்த்தேனான்னு கேட்டா ஆமான்னு சொல்ல சிவபெருமான்ட்டேங்கிறாப்ல. ஐயனே, என்ன நீங்க வந்து பொய் சாட்சியம் சொல்ல சொல்றீங்களான்னு உடனே, நான் தான் படைத்தவன் பிரம்மா இருக்கிறேன், ஏன் கவலைப்படுறேன்றாப்ல. சரியும் அந்த தாளம்பூவும் பேசாம இருந்தது. அடியை தேடிக்கொண்டு வராக அவதாரம் எடுத்துக்கொண்டு சென்ற விஷ்ணுனால அடியை கண்டுபிடிக்க முடியல. அவர் வந்து தோல்வியை ஒப்புக்கொள்கின்றார். பிரம்மா வந்து இந்த மாதிரி நான் உங்க உச்சியை பார்த்து விட்டேன், இந்த தாளம்பூ சாட்சி விட்டேன், பொய் சாட்சி சொன்னதுனால நீங்க தாளம்பூ எந்த விதமான இதுக்கும் சுப காரியத்துக்கும் இல்ல கோயில் வைபவத்துக்கும் நீ பயன்படுத்த மாட்டாய் அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. பிரம்மா நீ பொய் பேசுனதுனால உனக்கு தனியாக எங்கும் ஆலயம் இருக்காது, கோஷ்டத்துல தான் இருக்கணும், இல்லைன்னா இதுல கோபுரத்துல தான் இருப்ப, தனி ஆலயமே எங்கே இருக்காரு, அது சாபம் விடுகின்றார். அப்புறம் இருவரும் மனமுறுதி வேண்டும்னு தாளம்பூவை அந்த கர்ப்பிணி பெண்கள் வளகாப்பும் போது பயன்படுத்தலாம், அதே மாதிரி சிவன் ராத்திரி பூஜை அன்னைக்கு பயன்படுத்தலாம்னு அவர் வரம் நல்கினார். இதனாலதான் வந்து அந்த நெடும் ஜோதியாக அந்த தீப்பிழம்பாக சிவபெருமான் எங்கு தோன்றினார் என்னால் திருவண்ணாமலையில இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தோன்றியதாக ஐதீகம். அதனாலதான் சிவராத்திரி வந்து ரொம்ப முக்கியமான இதாக வந்தது. ஆக இவ்வளவு பல்வேறு புராண கதைகள் நம்மளுக்கு வந்து சிவனுடைய பெருமையை விளக்கினாலும் நமக்கு எப்ப சிவன் ராத்திரி வருதுன்னு நிறைய பேருக்கு ஐதீகம். ஏன்னா சதுர்த்தசி முந்தின நாள் பாதியில வருது, அடுத்த நாள் கால்வாசி வருது அப்படிங்கும்போது பிப்ரவரி 15 மாலையிலிருந்து 6 மணியிலிருந்து தான் சிவராத்திரி வழிபாடு நம்ம தொடங்க வேண்டும். அன்று இரவு முழுவதும், அதாவது 15ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் இரவு முழுவதும் கண் விழித்து 4 காலங்களிலும் அர்த்தஜாம பூஜை பண்ண வேண்டும். அந்த 15ஆம் தேதி காலையிலிருந்தே உபவாசம் விரதம் இருந்து விடலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள், இல்ல குழந்தைகள், இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்க அரிசி அல்லது சமைத்த உணவு சாப்பிடாமல் பால் பழங்கள் சாப்பிட்டு உங்களுடைய உடல் உபத்திரவத்தை குறைத்துக் கொள்ளலாம். அந்த அரிசி அல்லது வந்து சமைத்த உணவை அடுத்த நாள் தான் சாப்பிட வேண்டும். இல்ல நான்காவது கால பூஜை முடிந்து கோவிலே விநியோகப்படும் அந்த பூஜை பிரசாதங்கள் நைவேத்தியங்களை கொண்டு முடிவு செய்து கொள்ளலாம். இல்லைன்னா நம்ம வந்து வீட்டுல வந்து சார் எப்படி பூஜை பண்றதுன்னு நிறைய பேருக்கு சந்தேகம். நீங்க லிங்கம் வைத்திருந்தீங்கன்னா பொதுவா வீட்டுல இந்த 10 அங்குல உயரத்துக்குள்ள நம்ம வந்து பஞ்சலோகத்துல கடவுளுடைய சிலைகள் இல்ல லிங்கம் வைத்துக் கொள்ளலாம். அப்படி வைத்திருப்பவர்கள் லிங்க பூஜை செய்யலாம். ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒவ்வொரு விதமான பூஜை செய்ய வேண்டும். ஐயா எங்களுக்கெல்லாம் அது தெரியாது, அவ்வளவு சுத்தபத்தம் இருக்காது. ஆக நாங்க வந்து படத்தை வைத்து பூஜை செய்யலாமா? தாராளமா பண்ணுங்க. உங்களுக்கு எதுல வந்து இது வரைக்கும் உங்களுடைய அனுபவம் இருக்கின்றதோ அந்த வரையில பூஜை செய்யுங்க. 16ஆம் தேதி காலையில 6:30 மணிக்குள்ள நம்ம நான்காம் கால பூஜையை முடிவு செய்து பெற வேண்டும். ஏன்னா அப்பதான் 15ஆம் தேதி காலை முதல் விரதம் இருக்க வேண்டும். சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நம்ம பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். பூஜையை ஆரம்பித்து நம்ம வந்து அந்த 4 ஜாமமும் 4 விதமான வழிபாடுகள் செய்து நம்ம பூஜையை முடிக்கலாம். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில நீங்க நைவேத்தியம் பண்ணல, நான் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது சார் அப்படின்னா நீங்க வந்து வீட்டுல ஒரு புளிய சாதம், இல்ல வந்து எலுமிச்சம்பழ சாதம், இல்ல சர்க்கரை பொங்கல், உங்களால் எது முடியுமோ செய்து அதை நைவேத்தியமாக 6 மணிக்குள்ள படைத்து விட்டு அதை உணவாக முடிக்கலாம். அப்புறம் இரவு முழுவதும் கண் விழித்து இருந்துட்டுமே அடுத்த நாள் நம்ம தூங்கலாமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம். காலை, மதியம், மாலை வரைக்கும் தூங்கக்கூடாது. இல்ல சினிமாவுக்கு போயிடலாமா, அதுவும் பண்ணக்கூடாது. இறைவனுடைய திருநாமத்தை சொல்லியவனும் நம்ம நமச்சிவாயா நமக நமச்சிவாயா நக என்று 108 முறை எழுதலாம். இல்லைன்னா சிவபுராணம், பெரிய புராணம், திருவாசகம், நமச்சிவாய போன்ற பதிகங்களை வந்து நீங்க இரவுல பாராயணம் பண்ணலாம். சினிமாவை பட்டு பார்க்கக்கூடாது. டிவியில வந்து சிவன் சம்பந்தமான இல்ல புராண சம்பந்தமான நிகழ்ச்சிகள் போட்டுக் கொண்டிருந்தால் அதை பார்த்து நம்ம வந்து கண் விழித்துக் கொள்ளலாம், விழித்திருக்கலாம். ஆக இந்த மாதிரி மகா சிவராத்திரி பூஜை செய்து நம்ம நான்கு ஜாமமும் விழித்திருந்து அடுத்த நாள் இரவு வரை தூங்காமல் இருந்தோம் என்றால் நிச்சயமாக அந்த சிவ கடாட்சம் எல்லோருக்கும் கிட்டும். ஆக அந்த சிவபெருமானின் முக்கிய நிகழ்வான அந்த சிவராத்திரி என்று விரதம் இருந்து நான்கு காலம் இரவு நேரத்தில் நான்கு கால பூஜை செய்து அடுத்த நாள் நீங்க வந்து பூஜையை நிறைவு செய்து நெய்வேத்திய சாப்பாடோ இல்ல கோயில் பிரசாதத்தையோ வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். கோயில்ல இருக்கிறவங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா கோயில்ல வந்து புராண சொற்பொழிவுகள் இல்லைன்னா பஜனை பாடல்கள் பாடிய வண்ணம் அன்னைக்கு கோயில் இரவு முழுவதும் திறந்திருக்கும். கோயிலை சுத்திலும் எல்லாம் நிறைய பேர் ஆயிரக்கணக்கான மக்கள் உட்கார்ந்து இருப்பார்கள். ஆகவே உங்களுக்கு எது உசிதமாக இருக்கின்றதோ அந்த வகையில நமச்சிவாயா நமக என்று சொல்லி இல்லைன்னா எழுதிட்டு இருங்க, நமச்சிவாயா நமக, நமச்சிவாயா நமக, எது சௌரியமோ அதை செய்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளுக்கும் அன்புக்கும் சிவராத்திரி பூஜை செய்து விரதம் இருந்து அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.